நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கும் கோவில் ஸ்ரீ துர்கா பீலியம்மன் திருக்கோயில், IIT. சென்னையில் புகழ்பெற்ற தொழில் கல்வி நிறுவனம் IIT சுமார் 660 ஏக்கர் பரப்பளவில் ஒரு குட்டி நகரமாக விளங்கும். இதில் பல்வேறு மாநிலங்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுமார் 8000 மாணவர்கள் கல்வி பயிலுகின்றனர். இந்த வளாகத்தில் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர், ஸ்ரீ விநாயகர் மற்றும் ஸ்ரீ துர்கா பீலியம்மன் என்ற 3 இந்து சமய கோயில்கள் அமைந்துள்ளன. இப்பகுதியில் உள்ள டெல்லி அவென்யூவில் அமைந்துள்ளது ஸ்ரீ துர்கா பீலியம்மன் திருக்கோயில். IIT இங்கு வருவதற்கு முன் இப்பகுதி மக்கள் இந்த அம்பிகையை எல்லை தெய்வமாக வழிபட்டு வந்துள்ளனர். மிகவும் ரம்யமான இயற்கை சூழலில் அமைந்துள்ள இத்திருக்கோயிலில் விநாயகர், முருகர் மற்றும் நவகிரகங்களுக்கும் தனி சந்நிதிகள் அமைந்துள்ளது. பழமையான இத்திருக்கோயிலில் ஆடி மாதத்தில் ஆடி திருவிழாவும் புரட்டாசியில் நவராத்திரி உற்சவமும் வெகு விமர்சையாகவும் மிகுந்த உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியில் அம்பிகையின் திருவுருவம் வீதியுலா வருகிறது. இதில் தாராளமான மக்கள் பங்கேற்கின்றனர். இந்த தரமணி சுற்றியுள்ள பகுதியில் காவல் தெய்வம் ஆக இருக்கிற இந்த தேவியின் முகம் மஞ்சள் நிறத்தில் இருப்பதால் இது பீலியம்மன் என்ற பெயர் பெற்றது. இத்திருக்கோயிலில் தங்களுடைய நோய் குணமாக முன்னர் ஒரு வழிபாட்டு முறையை பின்பற்றினர். இதற்கு கொடை கல்யாணம் என்று பெயர். நோயுற்றவர்கள் சக்தி கிரகம், வாசனை பொருட்கள் கலக்கப்பட்ட தண்ணீர் நிரம்பிய குடம், சக்தி கரகம் எடுப்பவர். ஸ்ரீ துர்கா பீலியம்மன் திருக்கோயிலிலிருந்து கிளம்பி அருகில் உள்ள எல்லா கிராமங்களிலும் திருவான்மியூர், கொட்டிவாக்கம், பெருங்குடி, நாராயணபுரம், புழுதிவாக்கம், வேளச்சேரி முதலியவை சென்று அங்குள்ள கிராம தேவதைகளை வழிபட்டுவிட்டு மீண்டும் ஸ்ரீ துர்கா பீலியம்மன் திருக்கோயிலை அடைந்து அம்பிகைக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வர். இப்படி செய்வதன் மூலம் தங்கள் நோயெல்லாம் தீரும் என்பது அவர்களது திடமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்று வரை பொய்த்ததில்லை என்று பக்தர்கள் கூறுகின்றனர். கோவில் வடக்கு நோக்கி உள்ளது. கருவறை எண்கோண வடிவில் முன் திறந்த மண்டபத்துடன் கட்டப்பட்டு கோஷ்டத்தில் கணபதி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, கணசக்தி மற்றும் மகேஸ்வரி. கருவறையில் அருள்மிகு துர்கா பீலியம்மன் அமர்ந்த கோலத்தில் உள்ளார். ஸ்ரீ துர்கா பீலியம்மன் உக்ரமான தோற்றத்துடன் அருளும் தெய்வமாக வழிபடுகிறார். கருவறைக்கு எதிரே சூலம், பலிபீடம், சிம்ம வாகனம் உள்ளன. மண்டபத் தூண்களில் அம்மனின் பல்வேறு அவதார படங்கள் உள்ளன. அவை சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்ட போது நிறுவப்பட்டுள்ளன. வடகிழக்கு மூலையில் எண்கோண மண்டபத்தில் நவகிரகங்கள் உள்ளன. கணபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சந்நிதிக்கு சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்ட போது சேர்க்கப்பட்டுள்ளன. செவ்வாய்க்கிழமைகளில் காலை 6:30 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும், வெள்ளிக்கிழமைகளில் காலை 6:30 மணி முதல் மாலை 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் மாலை 8 மணி வரையிலும், மற்ற நாட்களில் காலை 6:30 மணி முதல் மாலை 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும்.
நிறைய யாருக்கும் தெரியாத ஆனால் ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துர்கை கோவில் இது. இது கண்டிப்பாக சென்னையில் இருக்கிறவங்களும் வெளியூரில் இருப்பவர்களும் முடிந்தால் வந்து தரிசனம் பண்ணவும். நன்றி, வணக்கம்.